தொடக் தொடக்க பள்ளியில் படிக்கிறேன். காமராஜர் பாடல். தமிழகமே நான் தேடும் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். தமிழக தமிழகமே தேடும் தந்தனதோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங் மேக்கரே வாரும் புது தலைமுறையாய் பாரும் காமராசர் பாடம் படிக்கும். கருப்பு காந்தி இவர்தான் என் மாதிரி நூலகம் தேடி தேடி படிக்க துடிக்கும். ஓ தமிழகமே தேடும் தந்தனதோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங் மேக்கரே வாரும் புது தலைமுறையாய் பாரும் காமராசர் பாடம் படிக்கும். பெருந்தலைவர் உங்களாலா ஏழை மக்கள் இனி போல வளர்ந்து சந்தோஷம் உண்டல்லோ. கரைவேட்டி உத்தமரே கரை பாடிய மாணிக்கரே சமத்துவம் சமத்துவம் நெஞ்சோடு உட்டம் உண்டமில்லோ. தென்னாட்டு காந்தி நீர் ஊட்டிய கல்வி பார்மேல நீர் போட்ட ஓயாத உழைப்பு அது இப்போது சொல்வது உன்னோட சிறப்பு. பாலும் உண்டோலோ அணைகள் தந்தோலோ இவர் இன்றும் என்றும் விரும்பும் தலைவர்லோ. தமிழகமே தேடும் தந்தனத்தோம் பாடும் புகழோடு சிந்து படிக்கும். கிங் மேக்கரே வாரும் புது தலைமுறையாய் பாரும் காமராசர் பாடம் படிக்கும். கருப்பு காந்தி இவர்தான் என் மாதிரி நூலகம் தேடி தேடி படிக்க துடிக்கும். ஓ நன்றி.